Welcome to Cinemailer. Atlee டைரக்ஷனில் நம்ம thalapathy Vijay நடிச்சிட்டு வர்ற மெர்சல் படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவிட்டு இருக்கு. நம்ம thalapathy Vijay முதல் முறையாக ட்ரிபிள் ஆக்ஷனில் நடிக்கிற இந்த படத்துக்கு நித்யா மேனன், காஜல் அகர்வால், சமந்தான்னு மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிட்டு வராங்க. நம்ம thalapathy Vijayயோட பர்த்டே ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆன மெர்சல் ஃபர்ஸ்ட் லுக்கு ஒரு மாஸ் வரவேற்பு கிடைச்சதுன்னே சொல்லலாம். சமீபத்தில் அட்லி ஒரு ஃபேமிலியோடு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ சோசியல் மீடியாஸில் ரொம்ப வைரலாக பரவுச்சு. அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி நம்ம thalapathy Vijay அரசியல் பிரச்சாரம் செய்கிற மாதிரி ஒரு போஸ்டரும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவில் நம்ம நாட்டு தேசிய கொடியும் ஒரு அரசியல் கட்சியோட கொடியும் இருந்தது. மெர்சல் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய ஸ்டில்ஸ் வெளியே வந்திருந்தாலும் இந்த ஸ்டில் ரொம்பவே வைரலாக பரவுனதுக்கு காரணம் நம்ம thalapathy Vijayயோட ஃபோட்டோனே சொல்லலாம். இந்நிலையில் மெர்சல் படத்தில் நம்ம thalapathy Vijayயோட ஒரு character பேர் மாறன் அப்படின்னு செய்திகள் வெளிவந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூன்று வேடங்களை நடிக்கிற நம்ம thalapathy Vijayக்கு மாறன்கிற பேர் எந்த கேரக்டருக்கு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்கள் பதிலாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம cinemailer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.